Karthigai Deepam சீரியலோட ஒரு சூப்பரான ப்ரெமோ வெளியாகியிருக்கு. இந்த ஒரு ப்ரெமோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் தீபாவுடைய ஃபர்ஸ்ட் அனிவர்சரிக்கு ரம்யா வராங்க. பட் நம்ம கார்த்திகை வந்து பார்க்காம அவங்க வந்து போயிடுறாங்க. ஸோ அர்ஜென்ட் ஒர்க் இருக்குன்ற மாதிரி போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக்கும் தீபாவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரம்யாவும் வந்து போயிருக்காங்க அவங்க கல்யாண நாள் அன்னைக்கே. ஸோ நம்ம ரம்யா என்னது இது கார்த்திக் மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் நின்றுக்கிட்டு இருக்காரு, பக்கத்துலேயே தீபாவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது என்னது தீபாவுடைய ஹஸ்பண்ட் கார்த்திகா, இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செம்மையாக வந்து ஷாக் ஆகுறாங்க ரம்யா. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம ரம்யாவுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குதுங்க. அப்போது நம்ம இவ்வளோ நாளாக லவ் பண்ணிகிட்டு இருந்தது கா தீபாவுடைய ஹஸ்பண்ட் கார்த்திகையா அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தீபாவும் கார்த்திக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரம்யா அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அப்பா வந்து சொன்னப்போ கூட நம்ம பெருசாக எடுத்துக்கலை, கார்த்திக் தான் தீபாவுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது இது உண்மையாக இருக்குதே, உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறப்போ நம்ம ரம்யாவுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அப்போது கார்த்திக் வந்து, அதாவது ஹஸ்பண்ட் தீபா உன்னோட ஹஸ்பண்ட் பேர் என்ன, நான் ரொம்ப நாளாக வந்து நமக்கு வந்து பேசிகிட்டு இருக்கோம், ஹஸ்பண்ட் பற்றிலாம் சொல்லியிருக்க, ஆனால் ஹஸ்பண்ட் பேர் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க ஹஸ்பண்ட் பேர் கார்த்திக் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி தீபா நான் கொஞ்சம் நேரம் கழித்து கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அப்போது கார்த்திக் தான் தீபாவுடைய ஹஸ்பண்டா, இது தெரியாமல் நம்ம தீபாவுடைய ஹஸ்பண்ட் வந்து லவ் பண்ணிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரம்யா வந்து மைண்ட் ஃபுல்லாக வந்து பயங்கர குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. So Karthik Deepa husband wife தெரிஞ்சுக்கிட்டு அவங்க லைஃப்பை விட்டு விலகிடுவாங்களா, இல்லை அப்படின்னா கார்த்திக் வந்து நமக்கு அக்செப்ட் பண்ணாரே, ஸோ இதில் கார்த்திக் தான் பண்ணாரா, அவர் ஏன் இப்படி பண்ணணும், தீபாவுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி அப்போது இவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கார்த்திகை பழி வாங்குறதுக்காக கார்த்திகை இன்னும் லவ் பண்ண ஆரம்பிப்பாங்களா? ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.